கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே எங்கள் முழக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே தமிழரைய.
மரபு வழி விதை திருவிழா. இதுக்கு முதல்ல என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நிச்சயமாக வந்து இதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்னு யாரும் கூப்பிடவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க. ஆனால் இது தொடர்பாக எனக்கு நிறையா பேசணும்னு ஆசை தான், எனக்கு அவ்வளோவா தெரியாது. எனக்கு நான் அடிப்படையில் நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான் அப்படின்னு சொல்லிக்குவேன். இன்றைக்கும் அந்த விவசாயத்து மேலே இருக்கிற ஒரு அந்த தீரா காதலில் முத முதல்ல சினிமாவில் சம்பாதிச்ச காசில் ஒரு மூணு ஏக்கர் நிலம் வாங்கி போட்டு அது விவசாயம் நடந்துகிட்ருக்குது. ஆனால் என்னென்னா நம்ம அந்த மண்ணில் புரண்டு வேலை செய்ய முடியலன்ற ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா சின்ன வயசில் எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா தான் எனக்கு ஹீரோ மாதிரி. அவர் வந்து ரொம்ப தீவிரமான விவசாயம் பண்ணணும்னு அவருக்கு ஆசை. எங்கள் ஊரில் எங்கள் ஊர் ஒரு பொழப்புக்கு வழி இல்லாத ஊர் தான். எப்படின்னா அது ஒரு மானாவாரி நிலம். ஒரு மூணு மாதம்தான் தண்ணியே இருக்கும். அதுக்கப்புறம் மீதி எட்டு ஒம்பது மாதம் தண்ணிலாம் இருக்காது. தீப்பெட்டி தொழில் தான் அங்கே பிரதானமாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தாங்கன்னு எனக்கு தெரியல. அது நாள் பட அப்படி மாறி நினைக்கிறேன் அந்த புவியியல் அமைப்பு. ஏன்னா இந்த நீர் நீர் பாசன வசதியும் எங்களுக்கு கிடையாது, ஆறு கிடையாது, ஏரிகள் கிடையாது. அப்பப்போ அந்த குட்டைகளில் நிரம்புற தண்ணியும் ஒரு மூணு மாதம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. இப்படி இருக்கிற ஊருக்குள்ளே எல்லாரும் வந்து தீப்பெட்டி கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க எல்லார் வீட்லேயும். அவங்களுக்கெல்லாம் வாரத்துக்கே இரநூத்தி நாற்பது ரூபா சம்பளம். எங்கள் அப்பாவுக்கு ஒரு நாளைக்கு நூறுரூவா சம்பளம். ஏன்னா எங்கள் அப்பா கொத்தனார். கொத்தனார் வேலை பார்த்துட்டு அந்த காசை வச்சு விவசாயம் பண்ணுவார். ஆனால் லாபம் பார்க்கணும்னு கடைசி வரைக்கும் போராடி அவரால் லாபமே பார்க்க முடியல. ஏன்னா விவசாயம் வந்து வணிகமயமாக பார்க்கப்படும் போது அது வேறு மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி வழிகாட்டுதல்லாம் அப்போ இல்லை. நான் சின்ன வயசில் இந்த மாதிரி வழிகா வழிகாட்டுற கூட்டங்கள்லாம் இல்லை, இந்த மாதிரி கருத்து சொல்லக்கூடிய அனுபவசாலிலாம் இல்லை. அப்போது எங்கள் அப்பா என்ன செய்வாருன்னா நவீன விதைகளை தேடி ஏதாவது ஒன்று பண்ணி, ஆனால் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருந்தார். அவர் அவர் விட்டு விட்டு கொடுக்கவே இல்லை. அது காரணம் என்னென்னா அந்த நிலம் வந்து வாங்கினது எங்கள் தாத்தா. எங்களுக்கு பூர்வீகமாக இருக்கிற சொத்துன்னு எதுவும் இல்லை. எங்கள் தாத்தா வந்து அவருக்கு பார்வை கிடையாது. பாதியில் வந்து அவருக்கு பார்வை இல்லாமல் போயிடுச்சு. பார்வை போனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காரு எங்கள் ஊரில். அந்த நிலத்தை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அதை பண்படுத்தி பண்படுத்தி அதில் வந்து ஏதாவது போட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு தடவை எல்லாரும் பருத்தியும் தக்காளியும் போடுறாங்க. எங்கள் அப்பா மட்டும் மிளகா போட்டார். எல்லாரும் வந்து கே- வேடிக்கையாக சிரித்தாங்க, இந்த பட்டத்தில் மிளகாயே வராதே, நீ எதுக்கு மிளகா போட்டேன்னு. இவரோட அதிர்ஷ்டமாக என்னமோ தெரியல, மிளகாய்க்கு பயங்கரமான விலை அந்த வருஷம். ரெட்டை வடம் சங்கிலி, அப்போ வந்து ரெட்டை வடம் சங்கிலினா எங்கள் ஊர் மாவட்டத்தில் அப்படி தான் சொல்லுவோம் அதை. இப்போது அதுக்கு அந்த சங்கிலியை விலை குறைஞ்சு போச்சு. அந்த சங்கிலி வாங்கினார், அந்த மிளகாயை போட்டு. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு லாபம் கிடச்சிது. ஒரே மகசூலில் இருபத்தஞ்சாயிரம், ரெண்டு ஏக்கர் மிளகா மட்டும்தான் போட்டார். அது ஒரு முரட்டு லாபம். அப்போ வந்து அந்த எங்களோட அது அது வந்து நான் எங்கள் ஊர் வட்டார வழக்கில் அது பிஞ்சைன்னு தான் சொல்லுவோம். நம்ம பிஞ்சை எப்படி தெரியுமாடா, பொண்ணு விளையிற பூமி, தங்கம் விளையுண்டா, இந்த ரெண்டு ரெட்டை வடை சங்கிலி வந்து இதுலேருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து தொடர்ந்து எல்லாமே அவருக்கு வந்து தோல்வியான விவசாயம் தான். நான் கூட இருந்திருக்கேன் அப்போலாம். தக்காளி போட்டு ரெண்டு ஏக்கருமே அவர் போட்டாவே முரட்டுத்தனமாக தான் போடுவார். அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் போட்டு முயற்சியெல்லாம் பண்ணி பார்க்க மாட்டார். ஒரே போடு தான் தக்காளி ஃபுல்லாக ரெண்டு ஏக்கரும் தக்காளி போட்டார். காய்க்க ஆரம்பிக்குது, காய்ச்சி பிஞ்சு பிடிச்சிருச்சு, காய் முத்திருச்சு, பழுக்க ஆரம்பிக்குது. பழம் தேடி தேடி எடுக்கிற ரெண்டு ஏக்கரில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா எடுக்கும்போது ஒரு கூடைப்பை மட்டும் வருது. தக்காளி கொண்டு போய் ஒரு கூடைப்பை கடையில் கொண்டு போய் போடலான்னு போனால் நூற்றி ஐம்பது ரூபா. அப்போ அப்போ நூற்றி ஐம்பது ரூபான்ற இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதிரி காசு. நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கூடை பையன்னா ரெண்டு ஏக்கர் விளைஞ்சிருக்குது. அப்போ இது பழுத்தா எத்தனை ஆயிரம் வரும்? பயங்கரமான கணக்கு போட்டோம். அந்த கூடை பை ஒரு கேஸ் பெட்டிக்கு வந்துச்சு, ஒரு பெட்டிக்கு வந்துச்சு. அந்த பெட்டி ரெண்டு பெட்டியாக மாறிச்சு. அதுக்கப்புறம் ஒரு தள்ளு வண்டி வச்சு தள்ளுற அளவுக்கு வளைஞ்சிருச்சு. இப்போ இந்த விலை இருக்குதுல்ல, பதிமூணு ரூபாய்க்கு வித்த தக்காளி அந்த ஒரு தள்ளுவண்டிக்கு விற்கிறதுக்கு முன்னாடி எழுபது பைசாவாக வந்துருச்சு ஒரு கிலோ. இப்போ தள்ளுவண்டியை நம்பிக்கையோட வாடகைக்கு எடுத்தாச்சு. தள்ளுவண்டி வாடகை மட்டுமே இருபத்தஞ்சு ரூபா. ஏன்னா ரெண்டு ஏக்கரும் பழுத்துருச்சு, பறிக்கலைன்னா ரெண்டு மூணு நாள் அழுகி போயிடும். இதுக்கு கூலி கொடுத்து ஆட்களை வர வைக்கவும் முடியாது. ஆனால் கூலி கொடுத்தா கட்டுப்படி ஆகுது. வீட்டில் இருக்கிற எல்லாருமா சேர்ந்து மூணு நாளாக இருட்டுற வரைக்கும் இருட்டுற வரைக்கும் பறக்கி ஒரு ரெண்டு தள்ளுவண்டிக்கு வந்துருச்சு. எங்கள் ஊரில் தள்ளுவண்டினா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோ தக்காளி அதில் பிடிக்கும். அங்கேருந்து கையெல்லாம் தள்ளிட்டு வரணும். நானும் எங்கள் அப்பா வந்து தள்ளிட்டு வரோம். அப்போது இன்றைக்கி என்ன விலை இருக்குன்னு தெரியல. அப்போ செல்ஃபோன் கிடையாது. அங்கே போனால் தான் தெரியும். கமிஷன் கடைக்கு போனால் தான் இந்த தக்காளி என்ன விலைக்கு போகுதுன்னு தெரியும். போனால் அன்றைக்கி வந்து தீவிரமான விலை, ஒரு கிலோ முப்பது பைசா. ரெண்டு வண்டி போட்டுமே நூற்றி இருபது ரூபா தான் வந்துச்சு. நூற்றி இருபது ரூபாயில் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது ரூபா வந்து தள்ளுவண்டி வாடகை போயிடுச்சா. நாங்கள் ரெண்டு பேரும் ஹோட்டலில் சாப்பிட்டு ஒரு ஐம்பது ரூபா போயிடுச்சு. இருபது ரூபா கையில் வீட்டுக்கு காய்கறி வாங்கிட்டு போனால் சரியாக போச்சு. மூணு நாளாக வேலை பார்த்ததில்ல. நாங்கள் பரவாயில்ல, கொஞ்சம் லாபம் பார்த்துட்டோம். எங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் மாட்டு வண்டி ஃபுல்லாக தக்காளி, அவருக்கு மாட்டு வண்டி ஃபுல்லாகவே வந்துருச்சு. ரெண்டு மாடை கட்டிட்டு வந்துட்டார்.
நாங்கள் அது போட்டு முடிச்சு நூற்றி இருபது ரூபா கையில் வாங்கினதுக்கப்புறம் அவர் வந்தார். கமிஷன் கடையில் என்ன விலையான்னு கேட்டார். முப்பது பைசாங்க கிலோ அப்படின்னு. அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தார். என்ன நினைச்சாரோ தெரியல. ரெண்டு மாட்டையும் அவுத்துட்டு ரோட்லேயே வண்டை கவு வண்டியை கவுத்தி விட்டுட்டு அந்த மாடை திங்கி விட்டார். காலையில் நூற்றி இருபது ரூபா வந்து எனக்கு என்னையா செய்ய போகுது, இந்த மாடு தின்ட்டு போட்டோம் அப்படின்னு ஒரு வண்டி தக்காளியும் அந்த ரெண்டு மாடை ஆசை தீரத்தை சாப்பிட்டுச்சு. ஸோ இப்படி அதுக்கப்புறம் ஒரு தடவை பருத்தி போட்டார் எங்கள் அப்பா. பருத்தியில் அப்புறம் ரெண்டு ரகம் உண்டு, நாட்டு பருத்தி, எல்லாரி பருத்தின்னு. இந்த எல்லாரி ரகம் தான் கொஞ்சம் ஆள் உயரத்துக்கு வளரும். அப்போ தான் வருது, அது அறிமுகமாகி வருது அந்த விதை. அதுக்கு சாணியெல்லாம் போட்டு உருட்டி வச்சு காய வச்சு கையால் ஊன தேவையில்லை. அது அது இதில் டிராக்டரில் வந்து மணலில் கலந்து அந்த மாதிரி இதை போட்டோம். எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. போட்டோம். ஒரு மழை பிடிச்சிது. அந்த மழைக்கு பார்த்தா வளர ஆரம்பித்து ஆள் உள்ளே போனால் ஆள் மறையிற அளவுக்கு வளர்ந்துருச்சு பருத்தி செடி. வேர்லேருந்து மேலே வரைக்கும் காய். என்னடா இவ்வளோ பருத்தியும் வெடிச்சா என்ன பண்ணுறது? இப்போ எங்களுக்கு பயங்கரமான ஆர்வத்தில் இருக்கோம். இது ஒரு மிளகா மகசூல் மாதிரி ஒரு முரட்டு மகசூல் தந்து ஒரு ரெண்டு ரெட்டை வடம் சங்கிலி வாங்கிடலாம்னு நினச்சோம். அது நல்லா அவர் முன்னாடி சிரிச்சிட்டாரு, சங்கதி தெரிஞ்சிருச்சு அவருக்கு. நல்லா பழுத்து வெடிக்கிற நேரத்தில் அப்போ புதுசாக அந்த விதை அந்த மாதிரி புதுசாக ஒரு நோய் வந்துருச்சு அந்த செடிக்கு. அந்த காயோட காம்பில் பூரா புழு பிடிச்சிருச்சு. நடந்து போகும்போது காயெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் முற்றிலுமாக அது வெறும் பருத்து மாறு மட்டும்தான் வந்தது. வேறு ஒரு ஒரு பஞ்சு கூட அதில் பழுத்து வெடிக்கவே இல்லை. ஸோ இப்படி நிறையா தடவை திரும்ப திரும்ப ஏமாந்துக்கிட்டே இருந்தாலும் ஆனால் எங்கள் அப்பா விடவே இல்லை. கடன் வாங்குறாரு. இதில் வேறு எங்கள் கிணறு எப்படின்னா, அந்த மூணு மாதம் இருக்கிற தண்ணிக்கு வந்து ஆறு பேர் பங்கு பங்காளிகள். ஆறு பேருக்கு நாலு ஆயில் மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கோம். டீசல் வாங்கணும், மோட்ரு ரிப்பேர் பார்க்கணும், மெக்கானிக்கை கூப்பிடணும், டியூப்பு ஓட்டை ஆயிரும். இது வெண்டைக்காய் வெண்டைக்காய் போட்டு வச்சோம்னா வாடிக்கிட்டு இருக்கோம். என்ன சிக்கல்னா, அந்த பங்காளிகளை நமக்கு பிடிக்காத பங்காளியோட முறை தான் முத நாள் வந்திருக்கோம். அவருக்கு தேவைப்படுதோ படலையோ முழு தண்ணியை இறைச்சிருவார். காலையில் எட்டி பார்த்தா வெறும் கிணறு தான் இருக்கும். இங்கே பயிர் வாடிக்கிட்டு இருக்கோம், அங்கே தண்ணி வெளியில் உடஞ்சி போய்கிட்டு இருக்கோம். அவ்வளோ நல்ல எண்ணங்கள் கூட. அதாவது இந்த ஊருக்கு பொருத்தமான ஒரு பழமொழி இப்போ ஞாபகத்துக்கு வந்துருச்சு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்ன வள்ளலார் அவரோட மண்ணிலேருந்து இந்த விஷயம் சொல்கிறான். அந்த பயிர் வாடும்போது அவ்வளோ சங்கடமாக இருக்கும். அப்போ அவர் அதை எப்படி பார்த்து உணர்ந்து இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாருன்னு என்னால் ரொம்ப நெருக்கமாக அதை உணர முடியும். அப்போ வாடும் இப்படி பயிர், பக்கத்து கிணத்துல கடன் வாங்கி தண்ணியை போடுவோம். அப்போ அந்த டீசல் காசு கொடுக்கணும். கொஞ்சம் பெருந்தன்மையாக சில பேர் டீசல் மட்டும் போட்டு நீங்கள் தண்ணி எடுத்துங்கன்னு சொல்லுவாங்க. டியூப் எடுத்து பக்கத்துல இருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தண்ணி விலகி அதுக்கு களை எடுத்து, அப்போ என்ன ஒரு ஒரு ஒற்றுமை இருந்துச்சு. எப்படின்னா, எங்கள் ஊரில் பெரிய நிலக்கிழார்களோ இல்லை வந்து விவசாய முதலாளிகளோ கிடையாது பெருசாக. எங்கள் ஊர் கிராமமே மொத்தமே நூறு குடும்பம் தான் இருந்தது. அப்போது அது நூறு குடும்பத்துக்குள்ளே எல்லார்ட்டையும் நல்லா இருக்காது.
ஒரு ஒரு ஐம்பது அறுபது பேர்கிட்ட தான் நிலம் இருந்தது. இப்போ என்னென்னா எங்கள் ஊருக்குள்ளே ஆட்கள் வந்து மாற்றி மாற்றி ஒரு ஒரு நிலத்துக்கும் வேலை செஞ்சுக்குவாங்க. இப்போ எங்கள் இடத்துக்கு எங்கள் தோட்டத்துக்கு அவங்க வேலை வேலைக்கு வந்தாங்கன்னா அவங்க எத்தனை நாள் எங்கள் தோட்டத்தில் வேலை செஞ்சுருக்காங்களோ இதே கூலிக்கு நாங்கள் அங்கே போய் வேலை செய்வோம். இப்படி தான் இருந்தது. காசை பணமாக வந்து கூலியாக கொடுத்து எங்களுக்கு விவசாயம் பண்ணுற பழக்கம்லாம் இல்லை. அப்போ நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் என்ன இப்போ பருத்தி போட்டிருந்தா பருத்தி பறிக்கணும்னா அவங்க வருவாங்க, எத்தனை நாள் வந்திருக்காங்களோ கணக்கெழுதி வச்சு அவங்க தோட்டத்துக்கு நாங்கள் போய் வேலை பார்த்து அதை கழிச்சிருவோம். இப்படி இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அதுதான் வந்து இப்போ செய்ய முடியாமல் போச்சே. நூறு நாள் வேலை திட்டம். மரத்துக்கடியில் உட்காந்து ஊர் புரணி பேசுனா இரநூறுவா கிடைக்கிது, இதுக்கு போவாங்களா? குனிஞ்சு களை எடுக்கிறதுக்கு போவாங்களா? அதுக்கு களைக்கொல்லி வந்துடுச்சு. இப்போ களைக்கொல்லி ஆளையும் சேர்த்துக்கொள்ளும். இப்படி நிறைய தொடர்புடைய விஷயங்கள்லாம் வந்துச்சு. இப்போ எங்கள் அப்பா வந்து தொடர்ந்து போராடி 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 இந்த கொத்தனார் வேலையில் வாங்கின சம்பளத்தை எல்லாம் இந்த கடனை அடைச்சி அடைச்சி பார்க்குறாரு. தற்கொலை தான் பண்ணிக்கல அவர், அதை தவிர எல்லா சங்கடத்தையும் அனுபவிச்சிட்டாரு. கடைசி வரைக்கும் பார்த்து போராடி ஒரு இருபதாயிரம் ரூபா கடனோட தான் சென்னைக்கு ஓடி வந்துட்டான். ஓடி வந்தேன்னு சொல்ல முடியாது, வேலைக்கு வேறு வேலை பார்க்கலான்னு வந்துட்டான். எங்கள் அப்பா அங்கேருந்து எவ்வளோ வேலை பார்த்து அதை கட்டுப்படி ஆகலை. இங்கே வந்தால் சம்பளம் அதிகம், இங்கே வந்து அந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு வந்து அப்புறம் நாங்கள் வேறு வேலை பார்த்தோம். நானும் எங்கள் அண்ணன்லாம் சேர்ந்து மளிகை கடை வச்சுருந்தோம். ஏன்னா எங்களுக்கு பரம்பரையாக மளிகை கடை வச்சுருந்து ஒரு இது இருக்குது. எங்கள் தாத்தாவே வந்து கடைக்காரர் தாத்தான்னு தான் பேர் எங்கள் ஊ எங்கள் ஊரில் அவருக்கு. அந்த தொழில் சார்ந்து நம்ம அப்படி இங்கே வந்து எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இங்கே திருவொற்றியூரில் இருந்தார். அப்படியே வந்து காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், வேறு வழி இல்லை. ஏன்னா பொருளாதார ரீதியில் வந்து விவசாயத்தில் எங்களால் வெற்றி பெற முடியல. ஆனால் ஒரு மன ரீதியாக இப்போ நாங்கள் வந்து நல்லா எங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வேலை செஞ்சாருன்னு எங்கள் அப்பா வந்து பெருமையாக தான் சொல்லிக்குவார். நான் அந்த நிலத்தை நான் யார்ட்டையும் வித்துடல, இல்லை உங்களுக்காக வச்சுருந்தல எங்கள் அப்பா வச்சுருந்த நிலத்தை அப்படின்ற ஒரு பெருமையாக சொல்லிக்குவார். அவர் திருப்திக்கே அவர் விவசாயம் பார்த்தாரு. ஆனாலும் அந்த அந்த போதை வந்து நம்மளை விடலை. சினிமாவுக்கு வந்து சம்பாதிச்சாலும் முதல் காசில் அந்த மாமண்டூரில் வந்து ஒரு மூணு ஏக்கர் வாங்கி போட்டு ஏதோ விவசாயம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் நமக்கு அது தொடர்பு இருக்கணும், அதுலேருந்து தான். அதுலேருந்து பெருசாக வருமானம் இருக்காதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா விவசாயத்தை வணிக ரீதியாக பார்க்கும்போது, ஏன்னா அந்த வணிகமயம் ஆகும்போது தான் நவீன விவசாயம் அது சார்ந்த நிறைய பூச்சிக்கொல்லிகள் இது எல்லாமே வர்றதுக்கு காரணமாக இருக்குது. இயற்கை விவசாயம்னா நம்ம பெருசாக பொருள் ஈட்ட முடியாதுன்றது எனக்கு ஓரளவுக்கு எனக்கு அனுபவத்தில் தெரியும், எங்கள் அப்பாவோட அனுபவத்தில். அதனால வந்து நாங்கள் முழு முழுமையாக இயற்கை விவசாயம் பண்ண முடியல. காரணம் என்ன, இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு கால்நடைகள் வந்து அதுக்கு அதுக்கு நிகராக நம்ம வளர்க்கணும். ஏன்னா ஐயா சொன்ன மாதிரி டிராக்டர் சாணி போடாது. அப்போது ஐயா ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா டிராக்டரு சாணி போடாது.
அப்படின்னும் போது சாணி போடுற கால்நடைகளை வச்சு தான் நம்ம விவசாயம் பண்ணோம். அதுக்கும் முயற்சி பண்ணி பார்த்தோம். கொஞ்சம் செட்டுக்கிட்டெல்லாம் போட்டு அப்புறம் பார்த்தா பொருளாதார ரீதியாக அது நம்ம சம்பாதிக்கிற காசை சாப்பிட்றக்கூடாது, அப்பா மாதிரி நம்ம கொத்தனார் வேலை பார்த்து கடன் கட்டின மாதிரி ஆயிடக்கூடாதுன்ட்டு பெருசாக இயற்கை முறை விவசாயம் பண்ண முடியல. ஆனால் அதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இன்னொரு நண்பர் வந்து உதவி செய்கிறேன்னு இருக்காரு, நிலத்தெல்லாம் பார்வையிட்டு போயிருக்காரு. அதுக்கான முயற்சியில் இருக்குது. இந்த மாதிரியான கூட்டத்துக்கு வந்து எனக்கு ஒரு நல்ல அனுபவம். ஏன்னா நீங்கள் உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு உத்வேகம் வருது. எதுக்கு அதை வாங்கி போட்டிருக்கேன்னா, என்றைக்கா இருந்தாலும் நமக்கு ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் ஏதோ ஒன்று பண்ணி பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். அது நல்லபடியாகவும் விவசாயமாக நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஆனால் அதுலேருந்து பெரிய பொருள் ஈட்ட முடியல. ஆனால் ஒரு ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது. இப்போ போனோம்னா அவர் வந்து நிறையா ஏதாவது கடலை அந்த மாதிரி புளி புளிய மரம் இருக்குது, புளி மூட்டை கணக்கில் எடுத்துகிட்டு வரும்போது நம்ம நண்பர்கள் சும்மா அந்த எங்கள் தோட்டத்துலேருந்து புளி கொடுத்தா, அந்த கடலை கொடுத்தா அப்படின்றத ஒரு பெருமையாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கூட்டத்துக்கு என்னை கூப்பிட்டது ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் நன்றி. Thank you so much.